नमस्कार, ये भी आपका YouTube channel hindi में बात करेंगे आज। तो इसके पूर्व hindi के बारे में एक से सौ तक आपको शिक्षा दिया था। तो इसमें मतलब ये तो தமிழில் சொல்லக்கூடிய பின்ன எண்கள் கால், அரை, முக்கால், மூணில் ஒரு பங்கு, அந்த மாதிரி விஷயங்களை வந்து இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை வந்து கால் அப்படின்னு நம்ம தமிழில் சொல்றோம். கால் பங்கு, கால் பங்கு அப்படிங்கிறது நூற்றுக்கு நாலில் ஒரு பங்கு. நாலில் ஒரு பங்கு அப்படின்னா நூறு அப்படின்னா நாலுல ஒரு பங்கு இருபத்தி அஞ்சு. இப்போ நீங்கள் பத்து அப்படின்னு வரப்ப பத்துல ஒரு பங்கு ரெண்டு. அதனால வந்து கால் அப்படிங்கிறதுக்கு சௌத்தாயி பா சவா இந்த மாதிரி வந்து ப்ரொனன்சியேஷன் வரும். கால் சௌத்தாயி, சௌத்தாயி இப்போ நாலுல ஒரு பங்குன்னு சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த சௌத்தாயி பாவ் பாவ் அப்படின்னு முக பாவனை அப்படின்னு நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த முக பாவனை அந்த வா வந்து மெல்லிசா பாவ் சவா. இப்போ ஒரு கால் இருபத்தி அஞ்சு பாயிண்ட் இருபத்தஞ்சு அப்படிங்கிறது கால் கால் சௌத்தாய் பா சவா ஒன்னே கால் சவா அப்படின்னு ப்ரொனன்சியேஷன் வரும். ரெண்டே கால் சவா தோ, மூணே கால் சவா தீன், நாலே கால் சவா சார். ஒன்னே கால் சவா, ரெண்டே கால் சவா தோ, மூணே கால் சவா தீன், நாலே கால் சவா சார். கால் பங்கு கால் அப்படிங்கிறதுக்கு மூணு விதமாக நீங்கள் பயன்படுத்தலாம். சவுத்தாயி பா சவா. இந்த சவா அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப சுலபமாக வரும் அப்படிங்கிறதுனால தான் வந்து சவா எக் சவா அப்படிங்கிறத போல ஒன்னே கால் சவா, சவா தோ, சவா ஏக், சவா தோ, சவா தீன், சவா சார். ஒன்னே காலு சவா, ரெண்டே காலு சவா தோ, மூணே காலு சவா தீன், நாலே காலு சவா சார். இந்த மாதிரி வந்து நம்ம நம்பர்ஸை வந்து நம்ம இது பண்ணுறோம். ஸோ நம்ம வந்து அதை நல்லா ஞாபகப்படுத்திட்டோம்னா நம்ம இது பண்ணிக்கலாம். அப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு நம்பர் வந்து என்றைக்குமே எந்த இடத்துக்கும் வந்து பிரச்சனை வராது. காலு இப்போ ஒன்றரை ரூபாய் அப்படிங்கிறப்ப அந்த காலு அரைலாம் வருது பார்த்தீங்களா. இப்போ வந்து பத்தரை அப்படின்னு நம்ம ஒரு டைம் சொல்கிறோம் பார்த்தீங்களா. அந்த டைமு போல வந்து அந்த பத்தரை அப்படிங்கிறப்ப அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சொல்லுவோம். பத்தே காலு சவா தஸ், பதினொன்னே காலு கியாரா சவா கியாரா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வந்து நம்ம தமிழில் பார்த்தீங்கன்னா அந்த கால் அறையில பத்தே கால் அப்படின்னு பின்னாடி வரும். ஹிந்தியில பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு முன்னாடி வரும். அதான் விஷயம். வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. பத்தே கால் அப்படின்னா தஸ் சவா அப்படின்னு நம்ம தமிழில் சொல்லுவோம் அப்படின்னு நம்ம தமிழில் சொல்ற மாதிரியே சொல்ல வேண்டாம். அந்த பத்தே கால் அப்படின்னு கால் பின்னாடி வந்து பத்து நமக்கு முன்னாடி வந்துடும். ஆனால் ஹிந்தியில அந்த கால் முன்னாடி வரும், பத்துங்கிறது பின்னாடி வரும். சவா தஸ் அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா அரை. இந்த அரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு வந்து ஆதா, ஆதா பாதி, ஆதா ச, ஆதா அரை, ஆதா அரை, அரைங்கிறது ஆதா. இப்போ பத்தரை ஆதா தஸ் அப்படின்னு நீங்க சொன்னோம். ஆனால் அதை விட சுலபமாக அந்த பின்னாடி நம்பர்ஸ் மாறி வரப்போ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒன்னரை அப்படிங்கிறது வந்து டேட், ஒன் அரை டேட் அப்படின்ட்டு வரும். ரெண்டரைக்கு பார்த்தீங்கன்னா டாயி, டாயி அப்படின்னு வரும். ஸோ மூணுக்கு பார்த்தீங்கன்னா சாடே தீன், நாலரைக்கு சாடே சார், அஞ்சரைக்கு சாடே பாஞ்ச். இப்போ நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து அந்த சாலை அப்படிங்கிறது தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த சாலை அப்படிங்கிறதுக்கு வந்து நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும். நீங்கள் வந்து இப்போ சாலை அப்படிங்கிறப்ப சாடே தஸ் பஜே பத்தரை மணி, சாடே கியாரா பஜே பதினொன்றரை மணி, சாடே பாரா பஜே பன்னெண்டரை மணி, சாடே தீன் பஜே மூன்றரை மணி, அது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கிறப்ப உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வந்து சுலபமாக இருக்கும். இப்போ வந்து அரை அப்படிங்கிறது வந்து சாடே அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அது வந்து அரைன்னு சொல்கிறப்ப ஆதா பாதி பங்கு, உங்களுக்கு வந்து பாதி பங்கு தான் கிடைக்கும். தும்க்கு ஆதா பாக் மில் ஜாயகா, ஆதா பாக், ஆதா அப்படிங்கிறது பாதி, பாக் அப்படிங்கிறது பங்கு. இப்போ வந்து ஒன்றரை டேடு, ரெண்டரை டாயி, சாடே அப்படிங்கிறது மூன்றரைக்கு அப்புறம் வரும். நீங்கள் வந்து இப்போ சாடே ஏழுன்னு சொன்னீங்கனாலும் அது உங்களுக்கு ப்ரொனன்சியேஷன் கொண்டாந்துடும். அதனால நீங்கள் சுலபமாக அதையே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சாடே ஏ, சாடே தோ, சாடே தீன், சாடே சார். இப்போ அந்த அரை அப்படிங்கிறது மட்டும் ஆதா அப்படிங்கிறத நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து அரைக்கு உண்டான ஒரு இது. இப்போ இந்த முக்கால் அப்படின்ட்டு வருதா? இப்போ முக்காலுக்கு என்ன சொல்லணும்? முக்கால் அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து பவுன், பவுன் அப்படிங்கிறது முக்கால். தீன் சௌதாயி, ஏற்கனவே வந்து சௌதாயி அப்படின்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதாவது நான்கில் ஒரு பங்கு. இந்த இடத்துல தீன் சௌதாயி நாலில் மூணு பங்கு, எழுபத்தி அஞ்சு. தீன் முக்கால் அப்படின்ட்டு தமிழ்ல சொல்றோம் பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல பவுன் தீன் சௌதாயி. இந்த பவுன் பவுனி அப்படிங்கிற வார்த்தை தான் ரெகுலராக வரும். இப்போ நம்மளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்னே முக்கால் அப்படின்னு நம்ம ஒரு வார்த்தை சொல்றோம் அப்படின்னா என்ன ஒன்று, அதுக்கப்புறம் முக்கால், ஒன்னே முக்கால். ஆனால் ஹிந்தியில பார்த்தீங்கன்னா பவுனே தோ, அதாவது ரெண்டு நம்பர். பவுனே தோன்னு சொன்னீங்கன்னா ஒன்னே முக்கால், அதாவது ஒன்னே முக்காலுக்கு அடுத்த நம்பர்ல வந்து அந்த முக்காலை போட்டு சொல்லணும். பவுனு தோ, பவுனே தீன் ரெண்டே முக்கால், பவுனே சார் மூணே முக்கால், பவுனே பாஞ்ச் நாலே முக்கால், பவுனே சே அஞ்சே முக்கால். அதனால நீங்க அதை ஞாபகம் வச்சுக்கிட்டே இருங்க. அதை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வந்து சுலபமாக இருக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்னே முக்கால் பவுனே தோ, ரெண்டே முக்கால் பவுனே தீன், மூணே முக்கால் பவுனே சார், நாலே முக்கால் பவுனே பாஞ்ச். அதாவது அடுத்த நம்பர் சொல்லி முக்காலை சொல்லணும். இப்போ வந்து ஒன்னே முக்கால் அப்படின்னா ரெண்டே முக்கால் அப்படின்னா தமிழ்ல ரெண்டே முக்கால்னா ரெண்டே முக்கால் ஆயிரும், ரெண்டு நம்பர் ஆயிரும். ஹிந்தியில வந்து ரெண்டே முக்கால் அப்படின்னா ஒன்னே முக்கால் கணக்கு தான் வரும். ஆனால் நம்பர்ஸ் இந்த மாதிரி வரப்போ உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகும். அது ஒன்றும் நீங்கள் பெருசாக நினச்சிக்க வேண்டாம். அந்த முக்கால் அப்படிங்கிறது பவுனே அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்த நம்பர்ல வந்து சொல்லுங்க. அந்த மாதிரி சொல்றப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வந்து ஈஸியாக இருக்கும். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த பங்கு ஒண்ணுல மூணு பங்கு, ஒண்ணுல நாலு பங்கு அப்படின்னு நான் சொல்லி கொடுத்தோம் பார்த்தீங்களா? அந்த ஒண்ணுல மூணு பங்கு, ஒண்ணுல நாலு பங்கு அப்படிங்கிறது ஒண்ணுல மூணு பங்கு ஏ திகாயி தோ திகாயி அப்படின்னு வரும். ஏ திகாயி தோ திகாயி, அதாவது ஒன்னில் இரண்டு பங்கு, ஒன்னில் இரண்டு பங்கு, ஒன்னில் மூணு பங்கு அப்படிங்கிறது வரும். இந்த மூணு அப்படிங்கிறது திகாயி அப்படிங்கிற அர்த்தம். அதுல மூணுல ஒரு பங்கு, மூணுல ரெண்டு பங்கு, மூணுல வந்து ஒரு பங்கு, மூணுல ரெண்டு பங்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. மேக்சிமம் வந்து இந்த இது உங்களுக்கு யூஸ் பண்ண வராது. இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கணும் இதை சொல்லல அப்படிங்கிறப்ப நீங்க சங்கடப்படக்கூடாது அப்படிங்கிறனால தான் உங்களுக்கு இது சொல்லியிருக்கேன். எல்லாத்துலயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நம்பர் அதனுடைய hindi உச்சரிப்பு, அதனுடைய hindi உச்சரிப்பு அப்படியே english இல் ஆங்கிலத்திலையும், அதனுடைய hindi உச்சரிப்பு அப்படியே வந்து தமிழ்லையும் தமிழுக்கு உண்டான உச்சரிப்பையும் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒன்னுங்கில் மூணு அப்படின்னா ஏக் திகாயி, இது ஹிந்தியில இருக்கும். ஏக் திகாயி அப்படிங்கிறது ஆங்கிலத்துல இருக்கும். ஏக் திகாயி அப்படிங்கிறது தமிழ்ல இருக்கும். ஒன்றில் மூணு அப்படிங்கிறத தமிழ்லையும் இருக்கும். இது tamil எழுத்து, இந்தியா வந்து tamil எழுதி காட்டியிருக்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எல்லாமே வந்து நீங்க சுலபமா வந்து பழகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அளவுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இது இல்லை நம்பர்ஸ், இதோட வந்து உங்களுக்கு நம்பர்ஸ் எல்லாமே முடிஞ்சுது. நீ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹிந்தியில வந்து நம்ம பேசணும். இது வரைக்கும் பேசி பழகணும் பார்த்தீங்களா, அந்த வார்த்தைகளை இன்னும் எப்படி சுலபமா வச்சுக்கிறது. ஏன் சார் நீங்க ஆரம்பத்திலேயே வந்து சுலபமா எங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியதானே, இப்போ ஏன் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க கேட்காதீங்க. ஏன் அப்படின்னா இது எல்லாம் ஓரளவுக்கு உங்களால வந்து சாதாரணமா பேசி பழகினா மட்டும்தான் அந்த இலக்கண பூர்வமா சுலபமா எப்படி சொல்லலாம்னு சொல்றதே உங்களுக்கு ஈஸியா தெரியும். அப்படி இல்லை நான் இலக்கண பூர்வமா ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து பேச்சு அப்படிங்கிறது வராது, அது வந்து உங்களுக்கு ரொம்ப சிரமமாயிரும். அதனாலதான் எல்லாம் முடிஞ்சு இந்த பத்தாம் வகுப்புல, அடுத்த பத்தாம் வகுப்பு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் உங்களுக்கு போகும். அந்த பத்தாம் வகுப்பை வந்து நீங்க இது வரைக்கும் ஒண்ணுல இருந்து ஒன்பது வகுப்பு நீங்க பார்த்தவங்க இந்த பத்தாம் வகுப்பை கொஞ்சம் அப்படியே லேசா கவனிச்சீங்கன்னாவே ஒரு சொற்கள் வந்து என்ன மாதிரி சொல்லலாம், நம்ம வந்து ஒரு நிகழ்காலத்துல சொல்லலாமா, இறந்த காலத்துல சொல்லலாமா, எதிர்காலத்துல சொல்றோமா, இது எல்லாத்தையும் வந்து அந்த இடத்துல நம்ம சுலபமா தெரிஞ்சுக்க முடியும். இது வந்து உங்களுக்கு இன்னும் வந்து ஆஹ் இதுக்கு முன்னாடி படிச்சோம், சொன்னோம், கேட்டோம், திரும்ப பேசணும் அப்படின்னு எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு உற்சாகமா இருந்ததோ, ஒரு உதவிகரமா இருந்ததோ, அதை விட அதிகமான உதவிகரமாக பத்தாம் வகுப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஏன் வந்து இதை கடைசியாக வச்சிருக்கிறேன் அப்படின்னா, இந்த ஒன்பது தெரிஞ்சா மட்டும்தான் இந்த பத்தாம் வகுப்புல வரப்ப உங்களுக்கு வந்து ரொம்ப சுலபமா ஒரு வார்த்தை வந்து மனசுக்குள்ள நினைச்சதுமே அதுக்கு hindi வார்த்தையா சொல்லக்கூடிய அளவுக்கு சுலபமா நம்ம தயாராகலாம். ஓகே, यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे आइए लगातार देख लेना। जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।